அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இன்று பிரபஞ்சத்திடமிருந்து நமக்கு தேவையானவற்றை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்ற விடயம் தொடர்பாக உங்களோடு கதைக்கலாம் என்று வந்திருக்கின்றேன். இந்த பிரபஞ்சம் தொடர்பாக விஞ்ஞானமும் மெய்ஞானமும் அன்று முதல் ஒன்றோடொன்று போட்டி போட்டுக்கொண்டு ஆய்வு செய்து வருவதை நாம் அறிவோம். இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் பிரபஞ்சம் என்றால் என்ன, அது எப்படி செயல்படுகின்றது போன்ற விடயங்களை, விவரங்களை பலர் பலவிதமாக சொல்லியிருக்கின்றார்கள். நாம் இன்று அவற்றை ஆராய வேண்டியது அவசியம் இல்லை. ஏனென்றால் விஞ்ஞானம் ஒரு வகையாக கூறுகின்றது, மெய்ஞானம் இன்னொரு வகையாக கூறுகின்றது. ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் இந்த பிரபஞ்சம் பல்வேறு அற்புதங்களை செய்து வருகின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். காலம் காலமாக ஆய்வு செய்யப்படுகின்ற விவரங்கள் விவரங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு பார்த்தால் நாம் அறியக்கூடியதாக இருப்பது என்னவென்றால், பிரபஞ்சத்திடமிருந்து நான் கேட்பதை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே என்னை நான் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேனா என்ற ஒரு கேள்வி முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. நாம் நம்மை எவ்வாறு தயார்படுத்திக் கொள்வது என்பதை பார்ப்போம். நாம் நம்மை விரும்புகின்றோமா? நம்மை நம்புகின்றோமா? என் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றதா என்று நீங்கள் கேட்டு பாருங்கள். அதே நேரத்தில் அந்த நம்பிக்கை இல்லை என்றால் நாம் எப்படி எங் நம்மை நாம் நம்புவது என்று எவ்வாறு பயிற்சித்துக் கொள்வது, அதாவது பயிற்சிப்படுத்திக் கொள்வது என்று. அடுத்து எதிரிகள் என்று வரும் பொழுது நாம் எதிரிகிற எதிரிகளை சபிக்கின்றோம். எதிரிகளை கடவுளின் துணை கொண்டு அவர்களை அழிக்க வேண்டும் என்று நாம் ஏசுகின்றோம். அவ்வாறு ஏசுவதன் மூலமாக எதிரிகளை ஏசுகின்றது அல்லது எதிரிகளுக்கு சாபம் கொடுக்கின்ற அனைத்தும் எங்களையே வந்து சேரும் என்று சொல்லுகின்றார்கள். இந்த பாத்திரம் அறிந்து பிச்சை போடு என்று சொல்லுவார்கள். அதை போல நமக்கு பிரபஞ்சம் பிச்சை போட வேண்டுமாக இருந்தால் நாம் என்று பாத்திரம், அதாவது எங்களுடைய உடல், மனம், எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் அனைத்தும் பிரபஞ்சம் விரும்பத்தக்கதாக அமைய வேண்டும். அதற்கு பிறரிடம் நாம் அன்பு செலுத்த வேண்டும். அன்பு செலுத்தினால் அவர்கள் தவறு செய்தால் கூட அதை அந்த தவறு எங்களுக்கு பெரிதாக தெரிவதில்லை. தெரிந்தால் கூட தெரிந்தாலும் அவர்களை நாம் மன்னித்து விடுவோம். நமது தவறுகளை ஒத்துக்கொண்டு, நாம் செய்த தவறுகளை நாமே ஒத்துக்கொண்டு அதனால் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவ்வாறு மன்னிப்பு கேட்கும் பொழுது அவருடைய மனம் குளிரும் பொழுது நமக்கு நன்மை நடக்கும். அதே நேரத்தில் மற்றவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாம் நமக்காக எதை கேட்கின்றோமோ அதன் மூலமாக மற்றவர்களும் பயன் பெற வேண்டும் என்று கருத வேண்டும். நம்மை காத்து கொள்வதற்காக, எங்களை நாம் தற்காத்து கொள்வதற்காக இந்த பிரபஞ்சத்திடம் பல விடயங்களை நாம் விண்ணப்பிக்கின்றோம், கேட்கின்றோம். அவை அனைத்தையும் பெற வேண்டுமாக இருந்தால் நம்முடைய தகுதியை நாம் உயர்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுடைய சொத்துக்களுக்கு ஆசைப்படுவது என்பது ஒரு இழிவான செயல். எனவே இந்த மற்றவர்களுடைய சொத்துக்களை ஆசைப்படும் போது பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். பிறர் எனக்கு இவ்வளவு காலம் கொடுத்த கொடுத்து வந்த உதவிகள், அதே நேரத்தில் இந்த பிரபஞ்சம் நமக்கு நமக்கு செய்திருக்கின்ற உதவிகள் என்பவற்றுக்கு நாம் எப்பொழுதாவது நன்றி கூறியிருக்கின்றோமா? இவை அனைத்தையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையில் சிந்தித்து பார்க்கும் பொழுது நல்ல விடயங்கள் என்னென்ன என்று தெரிந்து கொண்டு அவற்றை நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல செயற்பாடுகள் அனைத்தையும் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு மேம்படுத்தி கொண்ட பிறகு நாம் காண்கின்ற கனவு, அதாவது நாம் ஒரு பெரிய கோடீஸ்வரன் என்று கனவு கண்டால் நிச்சயமாக அது நடைபெறும். மிகச்சிறந்த ஒரு வீடு எனக்கு வேண்டும் என்று நீங்கள் பிரபஞ்சத்திடம் கேட்டால் அதுவும் நிச்சயமாக நடக்கும். எனவே நாம் சிந்திக்கின்ற அனைத்தும், நாம் பிரபஞ்சத்திடம் கேட்கின்ற அனைத்தும் நடைமுறை சாத்தியமானதாக இருக்க வேண்டும். செல்வம் கேட்கின்ற உதாரணத்துக்கு எனக்கு நிறைந்த செல்வம் வேண்டும், நான் கோடீஸ்வரனாக வேண்டும் என்று கேட்பவர்கள் அந்த நிதியின் மூலமாக பிறருக்கு எந்த வகையில் உதவி செய்வேன் என்பதையும் நீங்கள் பிரபஞ்சத்திடம் சொல்ல வேண்டும். அதாவது எங்கள் என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், நான் மட்டும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த செல்வத்தை கேட்கவில்லை. இல்லாமல் கஷ்டப்படுகின்றவர்களுக்கு, வருத்தப்படுகின்றவர்களுக்கு, நோயாளிகளுக்கு, ஏழைகளுக்கு நான் இதன் மூலமாக உதவி செய்வேன் என்ற உறுதி, மன உறுதி உங்கள் மனதிலே இருக்க வேண்டும்.
புகழ்ச்சியை விரும்புபவர்கள். நாம் பிரபஞ்சத்திடம் கேட்கின்றோம், என்னை மக்கள் புகழ வேண்டும் என்று சொல்லி. அந்த புகழ்ச்சி என்பது புகழ்பவரும் நம்மை நம்மை புகழ்பவர்களும் அந்த புகழ்ச்சியை கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஏனையவர்களும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நீங்கள் மட்டும் மகிழ்ச்சி அடைந்தால் போதாது, உங்களை புகழ்வதாக மற்றவர் நடிப்பார்கள், அந்த நடிப்பும் கூட போதாது. அதே நேரத்தில் தலைமை, நான் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும், நான் தலைமை தாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உண்மையில் உங்களிடம் மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மகிழ்ச்சி, நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எனது குடும்பத்தவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் நீ என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் குடும்பத்தவர்களும் நீங்களும் மட்டுமல்ல, ஏனையவர்களும் உங்களோடு இணைந்திருக்கின்ற மற்றவர்களும் உங்களைப் போலவே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்காக உங்களால் பிரபஞ்சம் கொடுக்கின்ற செல்வங்கள், பிரபஞ்சம் கொடுக்கின்ற திறமைகள், பிரபஞ்சம் கொடுக்கின்ற அறிவு, இவை அனைத்தையும் பயன்படுத்தி ஏனையவர்களும் பயன்படக்கூடிய வகையிலே நீங்கள் உதவுவீர்கள் என்ற நம்பிக்கையை பிரபஞ்சத்துக்கு ஏற்படுத்த வேண்டும். அதன் வாயிலாகத்தான் பிரபஞ்சம் நாம் கேட்கின்ற விடயங்களை நமக்கு கேட்டபடியே கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எனவே நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொண்டு பிரபஞ்சத்திடமிருந்து நீங்கள் எதையும் பெற்றுக்கொள்ள, நீங்கள் கேட்கின்ற எதையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே உங்கள் உங்களை தயார்படுத்தி கொண்டு பிரபஞ்சம் கொடுக்கின்ற அனைத்தையும் பயன்படுத்தி நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் சுற்றத்தாரும் உங்களோடு வாழ்கின்ற மக்களும் உங்களோ நீங்கள் உங்களுடைய கண்ணுக்கு தெரிவடுகின்ற துன்பப்படுபவர்களும் நோயாளிகளும் கஷ்டவாளிகளும் எல்லோரும் சிறப்பாக வாழ வேண்டும். அதற்காக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் வேண்டுகின்ற அனைத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய்து கொண்டு, இந்த காணொளி உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தால் தயவுசெய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களோடு உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் லைக் செய்யுங்கள், உங்களுடைய விருப்பத்தை தெரிவு செய்யுங்கள், பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு சிறப்பான காணொளியுடன் உங்களை சந்திப்பேன் என்று கூறி நன்றியும் வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.